ஓட்டையை போட்டு ஆட்டையை போடுறது அப்படின்னா ஜப்பான் அப்படிங்கிற திரைப்படத்தை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கார்த்திக் நடிச்சிருப்பார். ஃபோட்டோவை போட்டு ஆட்டை போடுறது அப்படின்னா ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. ஒருத்தர் சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுவார், ஒருத்தர் ரஃப்பாக ஹேண்டில் பண்ணுவார். இதில் எது சாஃப்ட்டு எது ரஃப்பு அப்படிங்கிறத உங்ககிட்டே விட்டுறேன், நீங்களே முடிவு பண்ணிங்க. அனைவருக்கும் வணக்கம் சொல்லி நான் உங்கள் Sippai. இந்த காணொலியில் மாடர்ன் தியேட்டருடைய இஷ்யூவும் அதுக்கு பின்னால் இருக்கிற அரசியலை பற்றியும் அதனுடைய வரலாறை பற்றியும் சுருக்கமாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. லைக்கை தட்டி, ஷேரை தட்டி, கமெண்ட்டை போட்டு உங்கள் கருத்துக்களை எங்கிட்ட கொட்டுங்க. நான் எப்படி எல்லாத்தையும் கொட்டணும் அதே மாதிரி நீங்களும் கொட்டுங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். ட்விட்டர் பக்கம் போனோம் அப்படின்னா ட்விட்டரில் ஒரு பயங்கரமான ஹேஷ்டேக் ட்ரெண்டிங், செல்ஃபி எடு ஆட்டையை போடு. என்னடா செல்ஃபி எடு ஆட்டையை போடா, செல்ஃபி எடுத்தா ஆட்டையை போட முடியுமா அப்படின்னு உள்ளே போய் பார்த்தா ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சில தினங்களுக்கு முன்னால் சேலம் வழியாக பயணம், சேலம் மார்க்கமாக பயணம் செய்யும் பொழுது அங்கே ஒரு மாடர்ன் தியேட்டர் அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆர்ச், ஒரு நுழைவாயில் தெரிஞ்சிருக்கு. அடடே இது நல்லா இருக்கே, இந்த இடத்துல தன் தந்தைக்கு ஒரு சிலை வடித்தோம் அப்படின்னா நல்லா இருக்கும் போல் இருக்கு, முதல்ல அங்கே நம்மளை பொருத்தி பார்ப்போம் நல்லா இருக்கான்னு சொல்லி அப்படின்னு யோசிச்சு போய் அந்த இடத்துல நின்று ஒரு செல்ஃபி எடுத்திருக்கிறார். அடடடா இந்த இடத்த பார்க்கும்போது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்லி மக்களெல்லாம் ஆர்வரப்பட்டு அசை ஆறாவாரப்பட்டு அந்த இடத்த பற்றி தேடும்போது அது வந்து ஒரு மாடர்ன் தியேட்டர் அப்படிங்கிற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் துவங்கப்பட்ட ஒரு ஸ்டுடியோ. ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டார். அன்றைய தினமே இப்போ இருக்கிற அந்த இடத்துடைய உரிமையாளருக்கு ஒரு அழைப்பு போகுது, இந்த மாதிரி முதல்வர் உங்களை சந்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இவர் சந்திக்கணும்னு சொன்ன உடனே என்னவா இருக்கும்னு யோசித்தவர் எதையும் யோசிக்காம என்ன ஏதுன்னு விசாரிச்சப்போ சந்திச்சப்போ இந்த மாதிரி என்னுடைய தந்தையுடைய சிலையை வந்து நாங்கள் இங்கே வைக்கணும், உங்கள் இடத்த தருவதற்கு அனுமதி தர்றீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அவர் எடுத்தவுடனே ஒரு முதல்வர் கேட்குறாரு, நம்மளுக்கும் எப்படி இருக்கும் சார், ஒரு இடத்த வந்து ஒரு முதல்வர் கேட்குறாரியா, எவ்வளோ எளிமையான ஒரு முதல்வர் அப்படின்னு தான் தோணும். எல்லாத்துக்குமே அந்த நிகழ்வு அப்போ தெரிஞ்சிருந்ததுன்னா அடடடா எப்பேற்பட்ட முதல்வரியா அப்படிங்கிற மாதிரி நினச்சிருப்போம். ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, என் குடும்பத்தோட கலந்து பேசிட்டு என் முடிவை சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. ஏன்னா எடுத்தவங்க அவுத்தவங்க முடிவு எடுத்துடக்கூடாது இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. திரும்பவும் அந்த மாவட்ட கலெக்டர் மூலிமா ஒரு ப்ரெஷர் வருது.
என்னம்மா இடத்த கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணிட்டே இல்லையாம்மா அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, இல்லைங்க நாங்கள் இன்னும் கலந்து பேசலை, பேசிட்டு சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. அவருக்கு கொடுக்க விருப்பம் இல்லை, எப்படி அவாய்ட் பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நினைவிடமாக, ஒரு நினைவு சின்னமாக அவர் வச்சிருக்காரு. யாருக்காகனா அந்த தயாரிப்பு ஸ்டுடியோவிலேருந்து பல ஜாம்பவான்கள் வந்திருக்காங்கிறதுனால எல்லாத்துக்கும் சார்பாக ஒரு நினைவிடமாக அது இருக்கட்டும் அப்படின்னு அவரும் ஃபீல் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே இடத்த விற்றவரும் சொல்லி தான் விற்றுருக்காரு, இவரும் அதையே ஃபீல் பண்ணி யோசித்து தர மறுக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. தெரிஞ்ச உடனே இருக்கவே இருக்கு நம்ம கட்ட பஞ்சாயத்து துறை கூப்பிட்றா, எப்படி பிஜேபி இடியையும் சிபிஐயும் தோ தூண்டி விடுதோ அதே போல் ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நெடுஞ்சாலைத்துறையை தூண்டி விட்டு போடுறா கல்ல மூடுறா கேட்டை, இனிமேல் அது ராமர் கோயில், அதனா பாபர் மசூதி எங்களுக்கு தான் அப்படின்னு எப்படி சங்கிகள் கொண்டாடினாங்களோ அதே போல மாடர்ன் தியேட்டரை நுழைவாயில் எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி நம்ம ஐயா ஸ்டாலின் அவர்களும் ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது கல்லை கொண்டு போய் வச்சு அது ராமர் சிலைன்னு சொல்லி பாபர் மசூதி ஆட்டையை போடுறதுங்கிறது சங்கிகள். இவங்க மஞ்சள் கலர் கல்லை கொண்டு போய் ஒரு வாசல்ல வச்சு அந்த இடத்த ஆட்டையை போட்டால் அது ஊபிக்கல். எப்படி ரெண்டு பொருத்தமாக இருக்குல்ல, L H S is equal to R H S. இந்த வேலையை செஞ்ச உடனே அவர் நேரடியாக மீடியாவுக்கு வந்து இந்த மாதிரி எனக்கு அநீதி நடந்துருச்சுன்னு சொல்லி ஒரு குண்டை போட்டு உடச்சிட்டார். இது தெரிஞ்ச பொதுமக்கள் எல்லாரும் ட்விட்டர் பக்கம் ஹேஷ்டேக் செல்ஃபி எடு ஆட்டையை போடு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஹேஷ்டேக்கை ஐயா ஸ்டாலினுக்கு எதிராகவே இந்தியா முழுவதும் மிகப்பெரிய ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருக்கிறாங்க. எதுக்கு ஏன் நான் வேண்டாத வேலை அப்படின்னு கேட்க தோணுது எனக்கும், கேட்போம். அதுக்கு முன்னால் நானும் சில இடங்களில் செல்ஃபி எடுத்திருக்கேன். டெல்லி ஏர்போர்ட் போயிருக்கேன், அங்கே செல்ஃபி எடுத்திருக்கேன். டெல்லி இந்தியா கேட் போயிருக்கேன், அங்கேயும் செல்ஃபி எடுத்திருக்கேன். என்ன பாராளுமன்றம் அங்கேயும் போயிருக்கேன், அங்கேயும் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பல இடங்கள் டெல்லியிலேயே பல இடங்கள் போயிருக்கேன். அது போக குளுமணாலி போயிருக்கேன், தாஜ்மஹால் போயிருக்கேன், அங்கே மாதிரி பல இடங்களில் போயிருக்கேன். எடுத்த செல்ஃபிக்கெல்லாம் நம்ம ஆட்டையை போடணும் அப்படின்னா பல சொத்துக்கள் சேரும் போல் இருக்கே. ஐயோ எப்படின்னு சொல்லி ஐயா முதல்வர்கிட்ட கேட்கணும். ஆனால் அதுக்கு நீ முதல்வராக இருக்கணும்னு சொல்லி சொன்னாலும் சொல்லுவாங்க. கரெக்டு, வாஸ்தவமான பேச்சு. அது ஆனதுக்கப்புறம் நம்ம யோசிப்போம். கனவு இருக்கா இல்லையான்னு கேட்குறீங்களா? யாருக்கு தாங்க இருக்காது. சரி விடுவோம், இப்போ சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். இரண்டாயிரத்தி ஆறுலேருந்து இரண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் திமுக மேலே ஒரு பகிரங்கமான பயங்கரமான குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு. நில அபகரிப்பு, கட்ட பஞ்சாயத்து, எந்த துறை நல்லா செயல்படுதோ அந்த துறையில் போய் இவங்க அந்த ஷேர்ஸை பிடுங்குற மாதிரி, இப்போ திரைத்துறையில் ரெட் ஜெயின்ட் இருக்கிற மாதிரி அது ஒன்று. அதுக்கப்புறமா குடும்ப அரசியல், ஊழல், இந்த மாதிரி எல்லாமே வந்து அவங்க மேலே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக பிரச்சாரமாக அன்னைக்கு பேசப்பட்டுச்சு பார்த்தீங்களா, இரண்டாயிரத்தி ஆறுலேருந்து பதினொன்று வரைக்கும். அதுதான் திராவிட மாடல்னு சொல்லி தேர்தலுக்கு முன்னால் இருந்தே நம்மளை போன்றவர்கள் நினச்சிட்டு இருந்திருப்போம் இல்லையா? அதாப்பா திராவிடர்கள் வந்தால், குறிப்பாக திமுக வந்தால் இதை தயார் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருமே நினச்சிட்டு இருந்திருப்போம். அது தெரியாமல் இவங்கெல்லாம் இப்போ திராவிட மாடல்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் சென்னையை மீட்டு திராவிட மாடல், அனைவருக்கும் கல்வி, பெண் உரிமை, சமூக நீதி, அப்புறம் இனி பிளா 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 இதெல்லாம் சொல்லி இதெல்லாம் தான் திராவிட மாடல்னு சொல்லி இவங்க ஒரு உருட்டு விட்டுறாங்க பார்த்தீங்களா? இப்போ நம்ம சொல்கிறோம் இது திராவிட மாடல் இல்லை, இது வந்து வேஷம் போடுறாங்க. திராவிட மாடல் அப்படிங்கிறது உண்மையிலேயே என்ன அப்படின்னா, வெள்ளம் வந்தாலும் கண்டுக்க மாட்டோம், காணாமல் போயிடுவோம், இந்த மாதிரி சொத்துக்களை ஆட்டையை போடுவோம், திரும்ப கேட்டோம்னா இல்லைன்னு மறுத்துருவோம், ஜாதி பிரச்சனையை பற்றி கண்டுக்கவே மாட்டோம், ஜாதி பார்த்தா சீட்டு கொடுப்போம், ஆனால் சமூக நீதினு பேசுவோம், கல்வி கல்விக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லை, இருந்தாலும் கல்வி நாங்கள் தான் கொடுத்தோம்னு சொல்லுவோம். ஏதாவது பத்திரிக்கைக்காரன் எங்களை பற்றி எதிர்த்து பேசினோம் அப்படின்னா உன்னையெல்லாம் வாழ விட்டுறதே தப்புடான்னு சொல்லி கொலை மிரட்டல் விடுவோம். எல்லாத்தையும் தாண்டி நில அபகரிப்பு, கட்ட பஞ்சாயத்து கட்டாயமாக இருக்கும். அதுதாங்க திராவிட மாடல் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் மறுபடியும் நிரூபிக்கிற மாதிரியான செயல் தான் இந்த செயல். இந்த மாடர்ன் தியேட்டரோட வரலாறு பார்க்கும்போதே ரொம்ப சுவாரஸ்யமான வரலாறுங்க.
கலையுலக மாமேதை, திரைப்படத் தொழிலின் திசை காட்டி, தென்னகத் திரையுலகத் தந்தை திரு டி ஆர் சுந்தரம் கடல் கடந்து இங்கிலாந்து நாட்டில் கல்வி பயின்று பட்டங்கள் பெற்றார். மலைவளம் கொண்ட சேலத்தில் மனம் வளம் கொண்ட Thiru T R Sundaram modern theatres நிறுவனத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் தோன்றிடச் செய்தார்.
அது வந்து ஒரு திரைத்துறையில் இருக்கிறவங்க எல்லாருமே அதை பாதுகாக்கணும் அல்லது அவங்கள வந்து போற்றணும்னு நினைப்பாங்க அப்படின்னா கட்டாயமாக இருப்பாங்க. இப்போ எப்படி கிரிக்கெட்டில் ஒரு Clive Lloyd, Sunil Gavaskar, Viv Richardson இவங்களெல்லாம் விளையாடுறத பார்க்குறதோ அவங்க விளையாண்ட காலகட்டங்களையோ அவங்கள சந்திக்கிறதையோ பெருமையை நினைக்கிறாங்களோ, அதே போல தான் இந்த டி ஆர் சுந்தரம் அப்படிங்கிறவரால் துவக்கப்பட்ட இந்த மாடர்ன் திரையரங்கு, மாடர்ன் தியேட்டர் அப்படிங்கிற அந்த ஸ்டூடியோவையும் நினைப்பாங்க. ஏன் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் இவர் டி ஆர் சுந்தரம் அப்படிங்கிறவர் வந்து இங்கிலாந்து வெளிநாடுகளில் போய் கல்விகளை முடித்தவர். இவர் தமிழ்நாட்டுக்கு வந்தவொடனே ஒரு திரைத்துறை மேலே உண்ட ஒரு காதல்னால ஒரு தியேட்டரை உருவாக்குறாரு. அதை ஒரு ஸ்டூடியோவாக மாற்றுறாரு. கிட்டத்தட்ட எல்லா பணியிலும் செய்யலாம், எடிட்டிங் பண்ணலாம், மியூசிக் டைரக்டிங் பண்ணலாம், உட்காந்து கதை எழுதுறது, பாடலாசிரியர் இந்த மாதிரி வேலைகளை செய்கிறது எல்லாமே ஒரு ஸ்டூடியோவே இருக்கும். ஒரு காட்சி திரைப்படம் எடுக்கணும்னா செட்டு போடுறது, இந்த மாதிரி எல்லாமே ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கரில் உருவாக்கப்பட்ட அந்த மாடர்ன் தியேட்டரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் துவக்கிறாரு.
அந்த முப்பத்தி ஏழில் முதல் திரைப்படம் வெளியாகுது. முதல் முதல்ல கார்ட்டூனை அறிமுகப்படுத்தியதும் டி ஆர் சுந்தரம் அவர்கள் தான். முதன் முதல்ல இரட்டை வேடை காட்சி, இரட்டை வேட காட்சிகள் உத்தமபுத்திரன் அப்படிங்கிற திரைப்படத்தில் அப்போ வந்த திரைப்படம், அதில் இரட்டை வேட காட்சிகளை அறிமுகப்படுத்தியதும் டி ஆர் சுந்தரம் அவர்கள் தான். தமிழ், ஹிந்தி, இங்கிலீஷு, தெலுங்கு, கன்னடா, அப்புறம் சிங்கள மொழிகளில் கூட பல மொழிகளில் திரைப்படம் எடுத்த ஒரே தயாரிப்பாளர், திரைப்பட புலவர்னு கூட அவர் சொல்கிறாங்க. அப்படியாப்பட்ட ஒரு புகழ் பெற்றவர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் சதி அகல்யா முதல் தமிழ் சித்திரத்தை காணிக்கையாக்கி கலை உலகில் பீடு நடை போடத் தொடங்கினார். முதலாக தமிழ் படத்தில் கார்ட்டூன் காட்சிகளையும் வெற்றி படமாம் உத்தமபுத்திரனில் இரட்டை வேட காட்சிகளையும் முதன் முதலாக தமிழகத்திற்கு அறிமுகப்படுத்தி அழியா புகழ் பெற்றார். ஆங்கிலம், ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம், சிங்களம் ஆகிய பன்மொழி படங்களை தயாரித்து திரைவோவிய புலவராக திகழ்ந்தார்.
அவர் மறைவுக்கு பிறகு இன்னும் சொல்ல போனால் அலிபாபாவும் நாற்பது திருடர்கள் முதல் கலர் திரைப்படமும் அவர் தான் எடுத்தார். அவர் மறைவுக்கு பிறகு அந்த இடத்த பராமரிக்க முடியாமல் வித்துறாங்க. அதை வாங்கக்கூடியவர் ஒரு நார்த் இந்தியனை சேர்ந்தவர். அவர் தான் இப்போ அந்த இடத்தோட உரிமையாளராக இருக்கார். விற்கும் போதே அந்த டி ஆர் சுந்தரம் அவர்களுடைய வாரிசுகளால் சொல்லப்பட்டது, இந்த ஆர்ச்சை வந்து அப்படியே வைங்க, உள்ள என்ன வேணால் பண்ணீங்க, ஆர்ச்சை அப்படியே வைங்க, உள்ள ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸாக மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆர்ச்சை ஒன்றும் பண்ணாதீங்க, அது ஒரு நினைவிடமாக இருக்கட்டும், ஒரு நினைவு சின்னமாக இருக்கட்டும். ஏன்னா இங்கிருந்து பல ஜாம்பவான்கள் வெளியில் போயிருக்காங்க, அவங்கள போற்றும் விதமாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருப்பாங்க சொல்லியிருக்காங்க. அதையே தான் இவர் ஃபாலோ பண்ணி அதை வந்து எந்த விதமான கையும் வைக்காமல், உடைக்காமல், இடிக்காமல் அப்படியே வச்சிருக்காரு. அது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு தான் அதை சார்ந்திருக்கு. அந்த இடத்த தான் ஆட்டையை போடுறதுக்கு இவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து அந்த ஸ்டுடியோவில், அந்த மாடர்ன் தியேட்டர் ஸ்டுடியோவில் வந்து வேலை செய்தவர். அதாவது கதையாசிரியராக சம்பளத்துக்கு வேலைக்கு இருந்தவர். அதனால அந்த இடத்துல அவருக்கு ஒரு நினைவு சின்னம் வைக்கணும், ஒரு சிலை வைக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. இப்போ நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, கருணாநிதி எங்கெல்லாம் வேலை செஞ்சாங்களோ அங்கெல்லாம் சிலை வைக்கணும் அப்படின்னா வாய்ப்பு இருக்கா? முடியுமா? எல்லாத்துக்குமே எல்லாருமே அது பொருந்துமா? சரி, இப்போ கருணாநிதிக்கு அந்த மாதிரி வைக்கிறீங்க. ஜெயலலிதா எங்கெல்லாம் வேலை செஞ்சாங்களோ அங்கெல்லாம் ஒரு சிலை, எம்ஜிஆர் எங்கெல்லாம் வேலை செஞ்சாங்களோ அங்கெல்லாம் ஒரு சிலை, அறிஞர் அண்ணா எங்கெல்லாம் வேலை செஞ்சாங்களோ அங்கெல்லாம் ஒரு சிலை வைக்கிற மாதிரி காமராஜருக்கு, கக்கனுக்கு, ஐயா ஜீவாக்கு இப்படியெல்லாம் இருக்கா? இல்லை. சரி விடுவோம். மாடர்ன் தியேட்டரில் கருணாநிதி வேலை செஞ்சிருக்கார் அப்படிங்கிறத நினைவுபடுத்தணும் அப்படின்னா இவங்க தனியாக ஒரு நினைவு மண்டபம் கட்டி மாடர்ன் தியேட்டருக்கு தான் இவங்க நினைவு மண்டபம் கட்டணும். அவங்க அந்த ஸ்ட்ரக்சரை எடுத்துகிட்டு போய் டி ஆர் சுந்தரம் அவர்களுக்கோ அல்லது மாடர்ன் தியேட்டர் இந்த ஆர்ச்சுக்கோ இங்கே வேலை செஞ்சிருக்காரு பாருங்கன்னு சொல்லி ஒரு ஃபோட்டோவோ ஒரு நினைவிடமோ கெட்டனா கருணாநிதிக்கு பெருமையாக இருக்கும். ஏன்னா இங்கெல்லாம் வேலை செஞ்சிருக்காருன்னு சொல்லி வர்ற மக்கள் தெரிஞ்சுக்குவாங்க. அங்கேயே கொண்டு போய் சிலை நாட்டணும் அப்படின்னா அதுவும் அந்த இடம் அரசுக்கு சொந்தமான இடமும் கிடையாது, தனியார் இடம். அது டி ஆர் சுந்தரம் அவர்கள்ட்டையும் கிடையாது, வேற ஒரு ஆள்கிட்ட கைமாறியாச்சு. இப்போ அந்த இடத்துல தான் வைக்கணும் அப்படிங்கிறது எந்த மாதிரியான டிசைன் எனக்கு புரியலையே.
எப்படி ஆட்டையை போடுறது அப்படிங்கிறத உங்கள்கிட்ட தான் பார்த்து கற்றுக்கணும் உடன்பிறப்புகளே. தெளிவாக பிளான் பண்ணி ஸ்கெட்சு போட்டு நகர்த்திட்டீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ஐயா ஏ ஏவா வேலு அவர்கள், அதுக்கும் நம்மளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைங்க. அது வந்து தனியாக நெடுஞ்சாலைத்துறை எடுத்த முடிவு. எங்களுக்கு வந்து அங்கே சிலை வைக்கிறதுல உடன்பாடே கிடையாது, நாங்கள் வைக்கிற ஐடியாவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி குண்டை தூக்கி போட்டிருக்காரு. என்னங்க சொல்கிறீங்க? அப்போ அவர் சொல்கிறது, அவர் போடுற குற்றச்சாட்டு இதெல்லாம் பொய்யா
சூப்பர் பீசுனே.
அப்படின்னா செட்டோட நாட்டிருங்கடா.
சரிண்ணே, மேல கட்டிருக்காங்கண்ணே.
அட அது கொக்கி தான்டா, கலட்டிடுறா, ஒன்னும் பிரச்சனை.
அப்படிங்கிறத மறுக்கவும் இல்லை, மறைக்கவும் இல்லை. ஏன்னா பொதுவாக இன்றைக்கி பெரும்பாலானவங்க பேசுகிற பேச்சு தபலா வாசிக்கிற மாதிரி இன்றைக்கி எல்லா மக்கள் மத்தியிலையும் போயிருச்சு. ஒரு செல்ஃபி இனிமேல் ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்களை எந்த ஊருக்கு வேணால் எந்த நாட்டுக்கு வேணால் நாங்களாம் கூப்பிட்றோம், எங்கே கூப்பிட்டாலும் சரி ஐயா தயவு செஞ்சு செல்ஃபி மட்டும் எடுத்துடாதீங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை பொதுமக்கள் வைக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. எதுக்காக இந்த ஆசை? கருணாநிதிக்கு சிலை வைக்கணும் அப்படின்னா உங்கள் இடத்துல வைங்க, உங்கள் இடத்துல உங்கள் வீட்டில் வைங்க. அறிவாலயம் இருக்குது, கோபாலபுரம் இருக்குது, இன்னும் நீங்கள் புதுசாக கட்டின வீடுகள் இருக்குது. ஒவ்வொரு அமைச்சர் வீட்டு வாசலில் வைங்க, ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர் வாசலில் வைங்க, ஒவ்வொரு கவுன்சிலர் வீட்டு வீட்டுக்குள்ளே வைங்க. யார் கேட்பா அப்படின்னு பொதுமக்கள் கேட்குறாங்க, நான் கேட்கல. இப்படி அவர் வந்து போன இடங்களெல்லாம் அவருக்காக சிலை வைக்கணும், அவருடைய நினைவை போற்றணும் அப்படின்னா நாளைக்கு ஒருத்தன் வருவான். நாளைக்கு ஒருத்தன் வந்து எங்கெல்லாம் சிலை வச்சுருக்கீங்களோ அந்த சிலையெல்லாம் அடித்து உடைப்பான். ஏன்னா அப்போ நீங்கள் வருத்தப்படுவீங்க. அதனால் இப்போவே சொல்கிறோம், இது வந்து ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செஞ்சு சொல்கிறேன். இன்றைக்கி பெருமைப்பட்டு நாளைக்கு அவமானப்படுறது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை தவிர்க்கணும் அப்படின்னா இன்றைக்கி வர்ற இன்றைக்கி படுற பெருமையை வந்து கொஞ்சம் குறைச்சிக்குங்க. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் என்ன திட்டங்கள் கொண்டு வந்தாலும் கலைஞர் மருத்துவம், கலைஞர் காப்பீடு, கலைஞர் நூலகம், கலைஞர் நுழைவாயில், இன்னி கருணாநிதி நகர், கருணாநிதி தெரு, கருணாநிதி வீடு அப்படின்னு தான் இல்லை வந்துடும் நினைக்கிற. அதுவும் அந்த அளவுக்கு கலைஞர் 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 அவங்க வந்தால் அம்மா அம்மாங்க, நீங்கள் வந்தால் கலைஞருமீங்க. நாளைக்கு உங்கள் பையன் வந்தார் அப்படின்னா வரமாட்டார். ஒரு வேளை வந்தார் அப்படின்னா அவர் கலைஞர்னு பேர் வைப்பாரா இல்லை தளபதினு பேர் வைப்பாரான்னு தெரில. அதில் எந்த தளபதினு வேற தெரில, அது வேற மிக குழப்பமாக இருக்குது. தயவு செஞ்சு இந்த அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்படுறதை விட்டுட்டு மக்களுக்கு என்ன தேவையோ அதை தயவு செஞ்சு செய்யறதுக்கு கொஞ்சமாவது யோசிங்கய்யா. செய்கிறீங்கன்னு சொல்லி உடன்பிறப்புகள் சொல்லுவாங்க, என்ன செஞ்சீங்கன்னு தான் கேள்வியாக இருக்குது. கொஞ்சம் யோசிங்க. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி.